Hi friends, welcome to Thanjai Thozhi. என்னடா ரொம்ப நாள் வீடியோ போடலன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைலரிங் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் ட்ரீமுங்க. சென்னையிலேயே இந்த பிஸ்னஸ் பண்ண வாசி, இதில் கொஞ்சம் எனக்கு நாலேஜ் இருக்கிற வாசி, இதையே கண்டினியூவாக வந்துட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு இதில் இறங்கியாச்சு. ஓகேங்க, என்னை நம்பி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண என்னோட சப்போர்ட்டர்ஸ்க்கும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் சரி, ரொம்ப சாரி நான் வீடியோ போடாதது. என்னால் கண்டிப்பாக எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். ஓகேங்க, இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எதை பற்றி அப்படின்னா, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சில பேர் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஏன்னா ஃபேக்கானது வருது, ப்ராடக்ட்டு நல்லா இல்லை, குவாலிட்டி நல்லா இல்லை, நம்மளால் அதை ஃபீல் பண்ணி வாங்க முடியாது, அதாவது எப்படி ப்ராடக்ட் இருக்குன்றதை நம்மளால் ஃபீல் பண்ணி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா, நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்றது. நான் கூட அப்படிதாங்க, கொஞ்சம் அப்படிதான், ரொம்ப கிடையாது, கொஞ்சம் அப்படிதான். ஆனால் நானே வந்து என்னால் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது, ஓகே ஆன்லைனில் நம்ம போடுவோம், டைமும் கிடையாது, நம்மளால் டைரெக்டாக வந்து போய் பார்த்து வாங்குறதுக்கு பொறுமையும் இல்லை அப்படின்ற வசதி நான் வந்து ஒரு ப்ராடக்ட் போட்டேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டைலரிங் ஃபீல்டுலேயும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஷாப்புக்கு போனால், அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல் ஷாப்புக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு டிஸ்பிளேக்கு ஒரு டாய் வச்சுருப்பாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து டாய் மேனிக்யூன்னு சொல்லுவோம் அதை. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ட்ரெஸ் போட்டு அதை டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. நானும் அதுக்காக தாங்க ஆர்டர் போட்டேன். நான் வந்து தைச்சுற தைக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த இதுக்கு போட்டு, இந்த டாய்க்கு போட்டு அழகாக வந்துட்டு நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணணும், வீடியோஸ் எல்லாம் எடுக்கணும்னு ரொம்ப பிளான் பண்ணி போட்டேன். இதோட ரேட்டை வந்துட்டு நான் இந்த வீடியோவோட கடைசியில் கண்டிப்பாக சொல்கிறேன். இது எவ்வளோ இருக்கும்னு நீங்கள்லாம் கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன் வந்து ஏமாற்றணும் மக்களை? அதாவது கொடுக்குற பொருளை வந்துட்டு, அதாவது இந்த கொடுக்குற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் குவாலிட்டி கம்மியாக கொடுத்தா கூட ஓகே, நம்ம வந்து அவசரப்பட்டு வாங்கிட்டோம் அப்படின்லாம் சொல்லலாம். இது எதுக்குங்க இந்த ப்ராடக்ட்டு? நீங்களே சொல்லுங்கள். இதை வந்து ஒரு ஷோகேஸில், அதாவது டிஸ்பிளேக்கு வச்சா கூட இது எங்கன்னு தேடணும், இது எங்கே வச்சிருக்கோன்றது நமக்கே கண்டுபிடிக்கணும். அப்படின்றப்போ வர கஸ்டமர் வந்து இதை வந்து ஒரு ஷோகேஸில் வச்சா பார்ப்பாங்களா? கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து சொல்கிற மாதிரி ஒன்றும் அட்ராக்டிவான ஒரு இதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஸ்கேல் அளவுக்கு கூட கிடையாது, அந்த அளவுக்கு கம்மியாக தான் இருக்குது.
இதை வந்து எதுக்காக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, இது என்ன பர்பஸ்க்கு பண்ணியிருக்காங்கன்னே எனக்கே தெரியல. இதுக்கு ட்ரெஸ் தச்சும் போட முடியாது, இதை வந்து டிஸ்பிளேல நம்ம வைக்கவும் முடியாது. ஓகே, இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி ப்ராடக்ட்டு அனுப்பாதீங்க தயவு செய்து. நான் எந்த ஆப்பில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அமேசானில் தான் இதை வந்து ஆர்டர் பண்ணேன். கண்டிப்பாக அமேசான் அப்படின்னு சொல்லும்போது அமேசானே நமக்கு டைரெக்டாக ப்ராடக்ட் அனுப்புறது கிடையாது. அதுக்கு கீழே ஒரு ஆஃபீஸ், அதாவது ஒரு இ காமர்ஸ் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மூலியமாக அந்த அவங்க வந்து ஆர்டர்ஸ் வந்துட்டு எடுத்திருப்பாங்க. அவங்க தான் வந்து இதை வந்து ஃபிக்ஸ். நீங்கள் அந்த ப்ராஜெக்டை எடுக்கும்போதே நீங்கள் இதை பார்த்துட்டு இதுக்கான ரேட்டு தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு சஜஷன் கொடுக்கணும். இது வந்து நீங்கள் வச்சிருக்கிற இந்த ரேட்டுக்கும் உங்களோட ப்ராடக்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து சொல்லணும். நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு இகாம் ஆஃபீஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஆஃபீஸு அது அவங்களும் வந்து இதுக்கான பங்கு எடுத்துக்கணும், கண்டிப்பாக எடுத்துக்கணும். எல்லா ப்ராடக்ட்டையுமே கொடுத்து இந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இந்த ரேட்டை வந்து சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டுக்கான ரேட்டையும் எடுத்து அப்படி அப்படியே போட்டுட முடியாது இல்லையா. எல்லாருமே அப்படியே அந்த காசை வந்து கொடுத்து வாங்கிடவும் மாட்டாங்க. ஓகேவா? சாட்டிஸ்ஃபைடு இருக்கிறவங்க ஓகே, சாட்டிஸ்ஃபைடு இல்லாதவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்களும் எடுத்துக்கணும். ஓகே, ஓகேவா? இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுபாங்க. இதோட ரேட் எட்நூறுபா. நான் ஒன்று வேண்டாம் ரெண்டாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வாங்கினேன். இது ஒரு எட்நூறுபா. இதில் எட்நூறுபாய்க்கு வாங்குறதுக்கு என்னங்க இருக்குது? இது வந்து இவ்வளோ தான் இருக்குது. நல்லா பாருங்கள், இது வந்து இவ்வளோ தான் இருக்குது. இந்த எட்நூறுபா கொடுத்து வாங்குறதுக்கு இது வந்து ஒரு டாயாக கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அமேசானில் நம்ம வந்து ஆர்டர் பண்ணுறதுனால இது ஃபேக்காக வருதுன்னு நான் சொல்லலை, நான் அந்த இதை பற்றியே பேசலை. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு ஒர்த்தாக இந்த ரேட்டுன்னு பாருங்கள். இதை வந்து மக்களை வந்து ஏமாற்றாதீங்க. உங்கள் ப்ராடக்ட்டுக்கு கீழேயே வந்துட்டு மி இது மினியேச்சர் அப்படின்னு போட்டிருக்கீங்க, நான் பார்த்தேன். மினியேச்சராகவே இதை நான் ஏற்றுக்கிட்டா கூட இது எட்நூறுவாக்கி என்னங்க இதில் இருக்குது? இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃபஸ்ட்டு ஒர்த்தான்னு நீங்கள் பாருங்கள். எட்நூறுரூவா கொடுத்து இது நான் வாங்கியிருக்கேன். ஓகேவா? இதை வந்துட்டு இனிமேல் வந்து இந்த ஆன்லைனில் நம்ம ப்ராடக்ட் வாங்கும்போது ரொம்ப வந்துட்டு அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லாமே, அதாவது ரிவ்யூலேருந்து அதுக்கப்புறம் ப்ராடக்டை யூஸ் பண்ணவங்களோட ஃபீட்பேக்லேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணணும் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இனிமேல் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறத ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ போட மாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வீடியோ போடுவேன்.
அதோட யூஸ்ஃபுல்லான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக நான் வீடியோ போட்டாலும் அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.